வருங்கால அரசு பணி அதிகாரிகள் அனைவருக்கும் வணக்கம். ஸோ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நிறைய பேர் இன்னுமே என்கிட்ட சார் வேர் டு study சொல்லுங்கள் சார், எனக்கு வந்து குரூப் ஃபோர் நான் பிகினர் சார், எனக்கு எப்படி ஸ்டார்ட் பண்ணுறதுன்னு தெரில, நான் எங்கேருந்து படிக்கிறதுன்னு தெரில, எனக்கு ரொம்ப குழப்பமாக இருக்குது, என்னால் ஜிகேல வந்து எப்படி படிக்கிறதுன்னு தெரில சார் எனக்கு. இன்னும் சில பேர் எப்படி கேட்குறீங்கன்னா, சார் நான் தமிழில் என்னால் ஈஸியாக படிச்சிட முடியுது, என்னால் ஜிகேல வந்து எனக்கு இன்னும் அதை எப்படி படித்து எவ்வளோ மதிப்பெண் எடுக்கிறதுன்னு எனக்கு தெரில சார், ஆனால் ஜிகேல எனக்கு கைட் பண்ணுங்கள் சார் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கீங்க. தமிழை விட என்ன கேட்டிங்கன்னா ஜிகே தான் ரொம்பவே ஈஸி. அதுவும் இப்போ இருக்கக்கூடிய நியூ சிலபஸில் நீங்கள் ஜிகேக்கு ரொம்ப கம்மியான பாடத்துக்கு அதிகமாக கவனம் செலுத்துனீங்க அப்படின்னாலே ரொம்ப எளிமையாக உங்களால் ஜெயிக்க முடியும். ஸோ அந்த மாதிரி தான் இப்போ நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, குரூப் ஃபோரில் உங்களுக்கு ரொம்ப முக்கியமான வெறும் நாற்பதே பாடங்கள், ஓகேங்களா, சிக்ஸ்த்து டு டுவெல்த்து இருக்கக்கூடிய வெறும் நாற்பதே பாடங்கள் நீங்கள் வந்து என்னது ரொம்ப முக்கியமாக அதிகமாக நீங்கள் கவனம் செலுத்தக்கூடிய பாடங்களை நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன் உங்களுக்காக. ஸோ இந்த பாடங்கள் நீங்கள் கவனம் செலுத்துனீங்கனாலே போதுமானதாக இருக்கும். இந்த பாடத்தை நீங்கள் என்ன பண்ணக்கூடாது, படிக்காமல் போயிடவே கூடாது. அந்த மாதிரி என்ன பண்ணியிருக்கேன், ஒரு நாற்பது பாடங்கள் நான் எடுத்து வந்திருக்கேன். ஸோ இந்த நாற்பது பாடங்கள் நீங்கள் படிச்சுட்டு போனீங்க அப்படின்னாலே உங்களுக்கு ஒரு அதீத நம்பிக்கை ஏற்படும். இந்த நம்பிக்கை வச்சு நீங்கள் எழுதுனீங்க அப்படின்னாலே உங்களால் கண்டிப்பாக எழுபத்தஞ்சு ஜிகே கேட்குறாங்க இல்லைங்களா, எழுபத்தஞ்சு ஜிகேக்கு உங்களால் நாற்பது பாடங்கள்லேருந்து ஐம்பதுக்கும் மேற்பட்ட கேள்வியில் கண்டிப்பாக உங்களால் உறுதியாக அடிக்க முடியும் இல்லைங்களா. இதுனா உறுதியாக சொல்கிறேன். ஏன்னா இது வரைக்கும் சரி ப்ரீவியஸ் இயரில் கேட்கப்பட்ட கேள்விகளை எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த பாடங்கள்ல இருந்து தான் உங்களுக்கு என்ன பண்ணிட்டு இருக்காங்க, ரொம்ப அதிகமான கேள்விகள் கேட்டிருக்காங்க. ஸோ ஐம்பதுக்கும் மேற்பட்ட கேள்விகளை உங்களால் கண்டிப்பாக அடிக்க முடியும். உறுதியாக உங்களால் ஐம்பது அடிக்க முடியும். ஆனால் இந்த நாற்பது பாடத்தை படிச்சிட்டிங்க அப்படின்னாலே உங்களால் என்ன பண்ண முடியும், ஃபார்ட்டி ஃபைவ்லேருந்து ஐம்பது கொஸ்டின்ஸ் ஓகேங்களா உங்களால் கண்டிப்பாக என்ன பண்ண முடியும், அடிக்க முடியும். ஆனால் இந்த பாடத்தில் நீ என்ன பண்ணணும், ரொம்ப தெளிவாகவும் ரொம்ப கரெக்டாகவும் படிக்கணும். ஆறாவதுலேருந்து பன்னிரெண்டாவது வரைக்கும் இருக்கக்கூடிய வெறும் நாற்பதே பாடங்கள், இந்த நாற்பது பாடங்களை அதிகமாக கவனம் செலுத்தி நீங்கள் ஒரு நாளைக்கு ரெண்டு மணி நேரம் இந்த மாதிரி படிச்சிங்க அப்படின்னாலே என்ன பண்ண முடியும், ரொம்ப எளிமையாக உங்களால் என்ன பண்ண முடியும், நாற்பத்தஞ்சிலேருந்து ஐம்பது கேள்விகளுக்கு எளிமையாக உங்களால் அட்டன் பண்ண முடியும். ஓகேங்களா, வாங்க இப்போ இந்த வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், உள்ளுவதெல்லாம் உயிர் உள்ளல் மற்றவை தள்ளினும் தள்ளாமை நீர்த்து. ஸோ நீங்கள் எண்ணக்கூடிய எண்ணங்கள் எப்பயுமே இப்படி தான் இருக்கணும், உயர்வாக தான் இருக்கணும். ஓகேங்களா, நம்ம ஜெயிச்சிருவோம் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணணும், நீங்கள் உங்களுடைய எண்ணங்களையும் உங்களுடைய அந்த வெற்றிக்கான வாய்ப்புகளையும் உயர்வாக வைத்துக் கொள்ள வேண்டும். நீங்கள் இப்போ பிகினர் சார், நான் இப்போ தான் சார் எக்ஸாம் எழுத போகிறேனாலும் சரி, இல்லை நான் ஆல்ரெடி ரெண்டு மூணு அட்டம் கொடுத்துருக்கேன் சார், என்னால் பண்ண முடியல சார் அப்படின்னாலும் சரி, என்னது உங்களுடைய எண்ணங்களை உயர்வாக வைத்துக்கொண்டு இந்த பாடங்களை நீங்கள் படிங்க. அந்த நாற்பது பாடத்துலேருந்து கண்டிப்பாக கேள்வி கேட்பாங்கன்ற நம்பிக்கையோடு போய் எழுதுங்க. நீங்கள் கண்டிப்பாக ஐம்பது ஜிகே நீங்கள் அடிக்க முடியும். ஓகேங்களா, குரூப் ஃபோர் ஐம்பது ஜிகே அடிக்க முடியும். இங்கே பாருங்கள், ஆறாவதுல பாருங்கள், ஆறாவதுல ஃபஸ்ட்டு டேர்முங்க. ஆறாவதுல ஃபஸ்ட்டு டேர்மில் வந்து சிந்து சமவெளி நாகரிகம் இல்லைங்களா, முக்கியமான பாடம். சிந்து சமவெளி நாகரிகத்தில் ரொம்ப முக்கியமான பாடம். அதே மாதிரி தமிழ்நாட்டின் பண்டைய நகரங்கள் இல்லை, இந்த ரெண்டு பாடத்தையும் நல்லா படிச்சுங்க ஆறாவதுல ஃபஸ்ட்டு டேர்மில். அடுத்து ஆறாவதுல தேர்ட் டேர்ம், ஆறாவதுல தேர்ட் டேர்ம் பார்த்தீங்கன்னா பண்டைய கால தமிழ் சமூகம்னு ஒரு பாடம் இருக்கும். பண்டைய கால தமிழ் சமூகம் அப்படின்னு சொல்லி ஒரு பாடம் இருக்கும். அடுத்து குப்தர்கள்னு ஒரு பாடம் இருக்கும். அடுத்து தென்னிந்திய அரசுகள்னு ஒரு பாடம் இருக்கும் இல்ல, தென்னிந்திய அரசுகள்னு ஒரு பாடம் இருக்கும். இந்த பாடத்தை நீங்கள் படிச்சிங்க. சிக்ஸ்த்தில் தேர்ட் டேர்மில் இருக்குது இல்லை. அடுத்து பாருங்கள், செவன்த்தில் ஃபஸ்ட்டு டேர்முங்க.
செவன்த்தில் ஃபஸ்ட்டு டேமு இடைக்கால இந்திய வரலாற்று ஆதாரங்கள் இருக்கும். ஓகேங்களா? இந்த கல்வெட்டுகள், இந்த நூல்கள் இதெல்லாம் கொடுத்துருப்பாங்க, அதெல்லாம் நீங்கள் படிச்சுங்க. அடுத்து செகண்ட் தென்னிந்திய அரசுகள் சார். தென்னிந்திய அரசுகள் எப்படி சார் படிக்கிறதுன்னு கேட்டிங்கன்னா, தென்னிந்திய அரசுகளில் எந்த மன்னனுக்கு அப்புறம் எந்த மன்னர்கள் வராரு, அவங்களுக்கு பட்டப்பேர் ஏதாவது இருக்குதா, அவங்களுடைய காலத்தில் வந்த புலவர்கள் யார், இந்த மாதிரி படிச்சுக்கோங்க. இந்த மாதிரி படிச்சிங்கன்னா இதுக்கான கேள்விகளை ரொம்ப எளிமையாக அவங்களால அட்டன் பண்ண முடியும். அடுத்து டெல்லி சுல்தான் இருக்குங்க. டெல்லி சுல்தானை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஏழாவதுல ஃபஸ்ட்டு டேமில் இருக்கக்கூடிய டெல்லி சுல்தான்ஸை படிங்க, அதுவே போதுமானது. சார் நான் லெவன்த்தில் இருக்கக்கூடிய டெல்லி சுல்தான்ஸ் மூலாயிரம்லாம் படிக்கணுமா சார் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா தேவையில்லைங்க. அதெல்லாம் போயிட்டு ரொம்ப வள வளவலன்னு படிச்சுட்டு இருக்காதீங்க. அதில் நீங்கள் வேணால் என்ன பண்ணிக்கங்க, வெறும் பாக்ஸ் கொஸ்டின்ஸு, எந்த எந்த புலவர் வர்றாங்க, ஏதாவது நூல் எழுதிருக்காங்களா மட்டும் பார்த்துங்க, ரொம்ப போட்டு குழப்பிக்கிறாதீங்க. ஏழாவதுல இருக்கக்கூடிய டெல்லி சுல்தானே போதுமானது உங்களுக்கு. இதுலேருந்தே அதிகமாக கேள்வி கேட்டுருவாங்க உங்களுக்கு. ஒரு கொஸ்டின் ரெண்டு கொஸ்டின் கேட்பாங்க, அவ்வளோதான், வந்துருங்க. அடுத்து பாருங்க, விஜயநகர பாமினி பேரரசு. விஜயநகர பாமினி பேரரசுலேருந்து உங்களுக்கு என்ன பண்ணுறாங்க, இப்போலாம் அடிக்கடி கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. நம்ம வந்து சிலபஸ் இல்லைன்னு நினச்சிட்டு இருக்கோம், ஆனால் கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. அதனால நீங்கள் என்ன பண்ணுங்க, விஜயநகர பாமினி பேரரசில் ஏன் நம்ம கிருஷ்ணதேவராயராக இருக்கட்டும், சங்கம சாளுவ துலுக்க ஆரவீடு, இந்த மாதிரி எந்த மரபுலேருந்து வர்றாங்க, இதெல்லாம் நல்லா படிச்சு வச்சுங்க. நெக்ஸ்ட் பாருங்க, மூலாய பேரரசுங்க. மூலாய பேரரசும் சரி, செவன்த்தில் செகண்ட் டைமில் இருக்கக்கூடிய மூலாய மன்னர்களை படிங்க, போதுமானது. ஓகேங்களா? அடுத்து மராட்டியர்கள். மராட்டியர்கள் பேஷ்வாக்கள்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? அந்த பாடத்தை நீங்கள் படிச்சுங்க. நெக்ஸ்ட் செவன்த்தில் தேர்ட் டேர்ம். செவன்த்தில் தேர்ட் டேர்ம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன வருது, தமிழ்நாட்டின் கலை மற்றும் கட்டிடக்கலைன்னு ஒரு பாடம் வருதுங்க. இதையும் நீங்கள் நல்லா படிச்சுங்க. ஓகேங்களா? செவன்த்தில் தேர்ட் டேர்ம். அடுத்து எட்டாவது. எட்டாவதை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கிராம சமூகமும் வாழ்க்கை முறையும் சொல்லி உங்களுக்கு ஒரு பாடம் வரும். கிராம சமூகமும் வாழ்க்கை முறையும் சொல்லி உங்களுக்கு ஒரு பாடம் வரும். அதே மாதிரி மக்கள் புரட்சி, மக்கள் புரட்சின்னு சொல்லி என்ன பண்ண வரும், உங்களுக்கு ஒரு பாடம் வரும். இந்தியாவில் கல்வி வளர்ச்சின்னு ஒரு பாடம் வரும். ஓகேங்களா? இந்த மூணு பாடங்களையும் நல்லா படிச்சுங்க. அது போக காலங்கள் தோறும் இந்தியாவில் பெண்களின் நிலைன்னு சொல்லி ஒரு பாடம் வரும். இந்த பாடம்லாம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப அருமையான ஒரு பாடம். ஸோ ரொம்ப படிக்கிறதுக்கு எளிமையாக இருக்கும். இல்லை இந்த நாலு பாடங்கள் என்ன படிங்க, எட்டாவதுல நீங்கள் படிச்சிங்க. நெக்ஸ்ட் ஒன்பதாவதுங்க. ஒன்பதாவது பொறுத்த வரைக்கும் தொடக்க கால தமிழ் சமூகம் மற்றும் பண்பாடு. இல்லையா? அடுத்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் வேளாண்மை மற்றும் வேலைவாய்ப்புன்னு சொல்லி உங்களுக்கு எக்கனாமியில் ஒரு பாடம் இருக்கும். இல்லையா? தமிழ்நாட்டின் வேளாண்மை மற்றும் வேலைவாய்ப்புன்னு சொல்லி இது உங்களுக்கு இந்த யூனிட் ஃபைவ்ல உங்களுக்கு கவர் ஆகும். ஓகேங்களா? சார் யூனிட் ஃபைவ்க்கு எனக்கு தனியாக கொடுங்க அப்படின்னா நம்ம ஆல்ரெடி நம்மளுடைய என்னது வீடியோ பிளேலிஸ்ட்டில் போய் பாருங்கள். நம்ம ஆல்ரெடி யூனிட் ஃபைவ்க்கு யூனிட் சிக்ஸுக்கு எல்லாத்துக்கும் வேர் டு study எங்கே படிக்கணும் எப்படி படிக்கணுன்றதை நம்ம ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கோம். ஓகேங்களா? ஸோ அதை போய் நீங்கள் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். தனித்தனியாக ஒவ்வொரு யூனிட்டுக்குமே எங்கெங்கே எப்படி படிக்கணும்னு சொல்லி சொல்லியிருக்கிட்டு இருக்கோம். ஸோ நீங்கள் அதை போய் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு வேர் டு study எங்கே படிக்கணும்னு தெரியும். இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது நீங்கள் படிக்க வேண்டிய முக்கியமான நாற்பது பாடங்களை. ஓகேங்களா? படிக்க வேண்டிய ரொம்ப முக்கியமான நாற்பது பாடங்கள். நான் பிகினராக இருந்தாலும் சரி, நீ ஆல்ரெடி நீங்கள் எக்ஸாம் எழுதிக்கிட்டு இருக்கீங்களாலும் சரி, இந்த நாற்பது பாடங்களை ஃபஸ்ட்டு நல்லா தட்டு தட்டு தட்டிடுங்க, நல்லா தரவாக படிச்சிருங்க. அதுக்கப்புறமா நீங்கள் என்ன பண்ணுங்க, மற்றதை நீங்கள் பார்த்துக்கலாம். இதை நீங்கள் படிச்சிங்கனாலே உங்களால் ஐம்பது கேள்வி அடிக்க முடியும். சரிங்களா? ஸோ மற்ற வேர் டு study எங்கே சார் படிக்கிறதுன்னு கேட்டிங்கன்னா நம்மளுடைய சேனல் ஆல்ரெடி இருக்குது, அதை போய் பாருங்கள். அது போக நம்ம டெய்லியும் லைவ் கிளாஸ் லைவ் கிளாஸ் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறோம், நம்ம டெய்லியும் லைவ் கிளாஸில் உங்களுக்கு யூனிட் ஃபைவ் சம்மந்தமாக கிளாஸ் ஆல்ரெடி உங்களுக்கு நாலு ஏழு கிளாஸ் கிட்ட போயிடுச்சு. அதை போய் நீங்கள் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு லெவன்த்து டுவெல்த் எக்கனாமி உங்களுக்கு நடத்திக்கிட்டு இருக்கோம். அது உங்களுக்கு என்ன பண்ணும், எளிமையாக உங்களுக்கு புரிகிற மாதிரி தான் இருக்கும். அந்த கிளாஸை போய் பார்த்தீங்கனாலே அங்கே போதுமானதாக இருக்கும். நீங்கள் தனியாக போய் புக்கை படித்து நோட்ஸ் எடுக்கணுன்ற அவசியம் இருக்காது. நம்ம நம்ம அந்தளவுக்கு தெளிவாக நடத்தி வச்சிருக்கோம். ஸோ அந்த பாடத்தை நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு எளிமையாக புரியும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பாருங்கள், டென்த்து.
டென்த்து பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், இந்திய அரசியலமைப்பு, மத்திய அரசு, மாநில அரசுன்னு மூணு பாடம் இருக்குங்க. பாலிட்டியில் இருக்குங்க. சார் பாலிட்டியில் வந்து என்ன சார் பண்ணுறதுன்னு சொல்லி கேட்குறீங்க. இந்த மூணு பாடத்தையும் நல்லா படிச்சுங்க. இந்த மூணு பாடத்தை படிச்சிட்டிங்கனாலே உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு அஞ்சு கேள்வியிலேருந்து ஏழு கேள்வி வரைக்கும் உங்களால் அட்டன் பண்ண முடியும். ஐந்துலேருந்து ஏழு கேள்விகள் வரை இதுலேருந்தே உங்களுக்கு கேட்பாங்க. ஸோ அதனால் என்ன பண்ணுங்கள், டென்த்தில் இருக்கக்கூடிய இந்த இந்திய அரசியலமைப்பு, மத்திய அரசு, மாநில அரசு அப்படிங்கிற இந்த மூணு பாடங்களையும் நல்லா படிச்சிங்க. அதே மாதிரி ஹிஸ்ட்ரி, டென்த்து ஹிஸ்ட்ரியில் உங்களுக்கு பத்தொன்பதாம் நூற்றாண்டின் சமூக சீர்திருத்த இயக்கங்கள்னு சொல்லி உங்களுக்கு ஃபஸ்ட்டு வால்யூமில் இருக்கும். செகண்ட் வால்யூமில் ஒரு அஞ்சு பாடம் இருக்கும். அஞ்சு பாடமே ரொம்ப முக்கியமான பாடம். ஆங்கிலேயருக்கு எதிரான கிளர்ச்சி, ஓகேங்களா? அப்புறம் காலனியத்துக்கு, ஓகேங்களா? இங்கே காரணம்னு போட்டிருக்கு, காரணம் கிடையாது, காலனியத்துக்கு, ஓகேங்களா? காலனியத்துக்கு என்னது எதிரான இயக்கம் மற்றும் தேசிய தோற்றம். நெக்ஸ்ட்டு தேசியம் மற்றும் காந்திய காலகட்டம்னு ஒரு பாடம் இருக்கும், ஓகேங்களா? அப்புறம் தமிழ்நாட்டில் விடுதலை போராட்டம் அப்படின்னு சொல்லி ஒரு பாடம் இருக்கும், ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு தமிழ்நாட்டை சமூக மாற்றங்கள், தமிழ்நாட்டின் சமூக மாற்றங்கள்னு ஒரு பாடம் இருக்கும். இந்த பாடங்கள் நல்லா படிச்சுக்கங்க டென்த்தை பொறுத்த வரைக்கும், ஓகேங்களா? இன்னொன்று சொல்லணும்னு நினச்சிங்க, டென்த்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஹிஸ்ட்ரி மட்டும் கிடையாது, ஹிஸ்ட்ரி, பாலிட்டி, எக்கனாமி, இல்லை இந்த மாதிரி டென்த்தில் இருக்கக்கூடிய அனைத்து பாடங்களையுமே நல்லா படிச்சு வச்சுக்கோங்க. டென்த்தை மட்டும் நல்லா படிச்சு வச்சுங்க. ஏன்னா உங்களுக்கு டென்த்தில் இருக்க எல்லா பாடங்களுமே ரொம்ப முக்கியமான பாடங்கள் தான், சிலபஸ் வைஸ் கேட்கக்கூடிய பாடங்கள் தான். ஸோ அதனால் டென்த்தில் இருக்கக்கூடிய எல்லா பாடங்களையும் படிச்சுங்க. இந்திய ஜாகிரஃபி இருக்கும், இந்தியா சம்மந்தமான மொதல் ஒரு நான் மூணு பாடம் இருக்கும் இந்தியா சம்மந்தமாக இருக்கும். அதுக்கப்புறம் டென்த்தில் மிச்சம் இருக்க ரெண்டு பாடம் எப்படி இருக்கும், தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டுடைய ஜாகிரஃபி சம்மந்தமாக இருக்கும். அந்த ரெண்டு பாடத்தையும் என்ன படிங்க, நல்லா படிச்சிங்க. நான் அதான் போட்டிருக்கேன். டென்த்தில் இருக்கக்கூடிய புவியியல் முழுவதும் டென்த்தில் இருக்கக்கூடிய ஜாகிரஃபி மட்டும் படிங்க. சார் ஜாகிரஃபியையும் நீங்கள் அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும், நீங்கள் யூனிட் ஃபைவ் அப்படின்னு சொல்ல போகிற தமிழ்நாட்டு நிர்வாகம் அதையும் அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் டென்த்து ஜாகிரஃபி நல்லா படிச்சிங்க. அதே மாதிரி நைன்த்தில் உங்களுக்கு என்ன சொல்லியிருக்கேன், தமிழ்நாட்டு வேளாண்மை வேலைவாய்ப்புன்னு ஒரு பாடம் சொல்லியிருக்கேன், அதை படிச்சிங்க. நெக்ஸ்ட்டு சார் பாலிட்டியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் குடிமியல் படிக்க வேண்டியது ரொம்ப அவசியங்க. Sixth to sixth to tenth வரைக்கும் இருக்கக்கூடிய குடிமியல் குடிமியல் பாடத்தை என்ன பண்ணிக்கிங்க, நீங்கள் ரொம்ப தரவாக படித்து வச்சுக்கோங்க. குடிமியல்லேருந்து உங்களுக்கு என்ன பண்ணுறாங்க, பாலிட்டியில் எளிமையாக தான் இருக்கும். நீங்கள் மிஞ்சி போனால் ஒரு ரெண்டு நாள் ஸ்பெண்ட் ஸ்பெண்ட் பண்ணுவீங்க, அவ்வளோதான். அதை படிச்சு ஸ்பெண்ட் பண்ணாலே போதும், உங்களால் என்ன பண்ண முடியும், குடிமியல் இருக்கக்கூடிய பாடங்களை எளிமையாக அடிக்க முடியும். நெக்ஸ்ட்டு பாருங்களேன், பதினோராவது லெவன்த்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பொருளாதாரம் தாங்க. எக்கனாமி ரொம்ப ரொம்ப முக்கியம். லெவன்த் எக்கனாமியில் உங்களுக்கு ஏழாவது பாடத்துலேருந்து உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகும். இந்திய பொருளாதாரம்னு ஒரு பாடம் இருக்கும். அப்புறம் இந்திய பொருளாதாரம் சுதந்திரத்துக்கு முன்னரும் பின்னரும்னு ஒரு பாடம் இருக்கும். அப்புறம் இந்தியாவின் மேம்பாட்டு அனுபவங்கள் அப்படின்னு சொல்லி ஒரு பாடம் இருக்கும். இல்லை அப்புறம் ஊரக பொருளாதாரம், தமிழ்நாட்டு பொருளாதாரம். இந்த தமிழ்நாட்டு பொருளாதாரம், இந்த இந்திய பொருளாதாரம், இந்த பாடம் உங்களுக்கு என்ன பண்ணியிருக்கேன், நான் ஆல்ரெடி உங்களுக்கு லைவ் கிளாஸ் நடத்தியிருக்கேன். இல்லை அந்த லைவ் கிளாஸில் போய் நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக புரியும். இல்லைங்களா? ஜஸ்ட் நம்ம வாசிட்டு போகாமல் கான்செப்ட், ஜஸ்ட் கான்செப்ட் வைஸ் உங்களுக்கு என்ன பண்ணியிருக்கேன், நம்ம லைவ் கிளாஸில் நடத்தியிருக்கோம். ஸோ என்ன பண்ணுங்க, நீங்கள் அதை போய் நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப எளிமையாகவே புரியும். ஓகேங்களா? ஸோ லெவன்த்தில் இந்த ஐந்து பாடங்கள் ரொம்ப முக்கியமான பாடங்கள். அதே மாதிரி லெவன்த்தில் அரசியல் அறிவியல், லெவன்த்தில் பொலிட்டிக்கல் சயின்ஸ் இருக்குங்க. பொலிட்டிக்கல் சயின்ஸு இதில் நீங்கள் சமூக நீதி, அப்புறம் தமிழக அரசியல் சிந்தனைகள், அப்புறம் தமிழகத்தில் அரசியல் வளர்ச்சி, இந்த மூணு பாடம் ரொம்ப முக்கியமான பாடங்க. இதில் வந்து இந்த தமிழக அரசியல் சிந்தனைகள், தமிழகத்தில் அரசியல் வளர்ச்சி, இந்த ரெண்டு பாடம் உங்களுக்கு யூனிட் ஃபைவ்லையும் கவர் ஆகும், யூனிட் சிக்ஸ்லையும் கவர் ஆகும், பொலிட்டிலையும் கவர் ஆகும். இல்லை மூணுதுலையுமே கவர் ஆகக்கூடியதுங்க அந்த ரெண்டு பாடமும். அதனால் அந்த ரெண்டு பாடமும் என்ன பண்ணிக்கிங்க, ரொம்ப கவனமாகவும் ரொம்ப என்னது நேர்த்தியாகவும் படித்து வச்சுங்க. ரொம்ப முக்கியமான ரெண்டு பாடங்கள். நெக்ஸ்ட் பாருங்கள், டுவெல்த்து டுவெல்த்து பொலிட்டிக்கல் சயின்ஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இந்திய அரசியலமைப்புன்னு ஒரு பாடம் இருக்கும். வள வளன்னு கொடுத்துருப்பாங்க. முக்கியமான பாயிண்ட்டை மட்டும் என்ன பண்ணி படிச்சுக்கணும் நம்ம. நெக்ஸ்ட்டு சட்டமன்றம், அப்புறம் ஆட்சித்துறைங்க. இந்த மூணு பாடத்தையும் என்ன பண்ணிங்க நீங்கள் நல்லா படிச்சிங்க. ஸோ இந்த மூணு படத்தையும் படிச்சிங்கன்னா என்னது உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ இதுதான் இதுதான் உங்கள்கிட்ட சொல்ல நினச்சது. ஸோ வீடியோ முடிய போன்னு போயிடாதீங்க. முக்கியமான விஷயம், இந்த பாடங்களை நீங்கள் நாற்பது பாடங்களையும் முதல்ல முதல்ல என்ன பண்ணணும், நீங்கள் அதிகமாக நம்பிக்கை வச்சு படிக்கணும். ஓகேங்களா? இந்த பாடத்தை வந்து கண்டிப்பாக கேட்பாங்கன்னு என்ன பண்ணணும், நீங்கள் நம்பிக்கை வைத்து படித்தால் மட்டும்தான் உங்களால் என்ன பண்ண முடியும், எளிமையாக நாற்பத்தஞ்சிலேருந்து ஐம்பது கேள்விக்கு மேலே உங்களால் என்ன பண்ண முடியும், கண்டிப்பாக அடிக்க முடியும். சரிங்களா? இந்த பாடம்லாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக படிக்காமல் போகவே கூடாதுங்க நீங்கள். சரிங்களா? கண்டிப்பாக படிக்காமல் போகவே கூடாது. படிச்சுட்டு தான் போகணும். படிச்சுட்டு போனால் தான் உங்களால் கண்டிப்பாக என்ன பண்ண முடியும், பாஸ் ஆக முடியும். அதை மறந்துடாதீங்க. இது போக சார் என்ன சார் ஹிஸ்ட்ரியாக இருக்க மாதிரி இருக்கே சார் உங்களுக்கு தோணும். ஆனால் நல்லா அதை கவனமாக கவனித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இதில் வந்து ஹிஸ்ட்ரி, பாலிட்டி, எக்கனாமி, ஜாகிரபின்னு எல்லாமே கவர் ஆகுது. இந்த நாற்பது பாடங்கள் ரொம்ப முக்கியமான பாடங்கள். அதிகமாக கவனம் செலுத்தி படிங்க, நீங்கள் சீக்கிரமே ஜெயிப்பீங்க. ஓகேங்களா? மறக்காமல் சேனலை வந்து லைக் பண்ணிட்டு போங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா என்ன உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.